தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் செந்தில். பரபரப்பாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தற்போது சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது. திராவிட கட்சி 70 ஆண்டு காலமாக ஒரே சின்னத்தில் போட்டு போடுகிற திராவிட கட்சியா மக்களை நம்பி நேர்மையாக புதிய சின்னத்தை ஏந்தி களத்திலே மக்களை நம்பி நிற்கிற நாம் தமிழ் கட்சியா என்ற இரு கட்சிக்கும் இருமுனை போட்டி. இந்த தமிழ்நாட்டில் பிரதான இருக்கிற அதிமுக எதிர்கட்சியாகட்டும், அவர்கள் கூட்டணி கட்சியாகட்டும், தேசிய கட்சிகளாகட்டும் எல்லாம் பின்வாங்க நிலையில் தனித்தத்தோடு இந்த பதபலத்தையும் அதிகார பலத்தையும் திராவிட பூதத்தை எதிர்த்து களத்தில் நிற்கிற ஒற்றை சீமான் தங்கை பெண் வேட்பாளர் அன்பு தங்கை சீதாலட்சுமி அவர்கள். என் அன்பு உறவுகளே, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் வாழ்கிற என் அன்பு சொந்தங்களே, கடந்த முறை EVS Elangovan காங்கிரசுக்கு நீங்கள் வாக்களித்து பணத்திற்கும் அண்டாவுக்கும் குண்டாவுக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் பட்டியல் அடைத்து வைத்தான் திராவிட கூட்டம். இனியும் அந்த கேடுகெட்ட நிலையில் மக்கள் வாழப்போகிறீர்களா, இல்லை தன்மானத்தோடு நாம் தமிழர்கட்சி வேட்பாளருக்கு வாக்கு செலுத்தப் போகிறீர்களா? பணத்தையும் அதிகார பலத்தையும் வைத்து மக்களை ஏமாற்றி பிழப்புவாதம் செய்கிற இந்த திராவிட கட்சிகளை புறந்தள்ளி தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து வருகிற எளிய மகள், உன் வீட்டு பிள்ளை, உங்க மண்ணின் மகள், படித்த பட்டதாரி, மண்ணையும் மக்களையும் கோடி கனவு கொண்டு நேசித்து ஏதாவது செய்ய வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற அன்பு தங்கை, புரட்சி பெண் அன்பு தங்கை சீதாலட்சுமி நாம் தமிழர்கட்சியின் வெற்றி வேட்பாளர். எளிய மக்களாக நம் உன்னுடையும் என்னுடையும் குரலையும் ஓங்கி உலக்கச் செய்வதற்கும் சட்டமன்றத்திலே ஈரோடு கிழக்கு தொகுதியை எடுத்து பேசுவதற்கும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் எளிய மக்களின் அரசியல் சின்னம் ஒலி வாங்கி மைக். இந்த மைக்கு நம்முடைய குரலை, தொகுதியினுடைய உரிமையை ஓங்கி சட்டமன்றத்திலும் உலகறிய செய்து பாடுபடுவாள் அன்பு தங்கை சீதாலட்சுமி அவர்களுக்கு வாக்களித்து வலிமைப்படுத்துங்கள். நீங்கள் அளிக்கக்கூடிய வாக்கு உங்கள் தொகுதிக்கான வாழ்க்கை என்பதை முடிவு செய்யுங்கள். உங்கள் எதிர்கால பிள்ளைகளுக்கான மாற்றத்தை முடிவு செய்யுங்கள். உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கிற நாம் தமிழர் தமிழ் தேச அரசியல் வெற்றி என்பதை உணர்ந்து கொண்டு ஈரோடு கிழக்கில் வாழ்கிற என் தொப்புக்கொடி தமிழர்கள், வேளாண் பெருங்குடி மக்கள், வணிக பெருமக்கள், படித்த பட்டதாரிகள், ஆசிரியர் பெருமக்கள், இளைய பெருமக்கள் எல்லோரும் நீங்கள் சிந்தித்து மீண்டும் மீண்டும் திராவிட சாக்கடையிலே அரசியலும் லஞ்சம் ஊழலும் கொலையும் கொள்ளுமாக நடந்து கொண்டிருக்கிற இந்த திராவிட கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தாமல் மண்ணையும் மக்களையும் நேசித்து களத்திலே உண்மையோடு தூய அரசியலை முன்னிறுத்து வருகிற நாம் தமிழ் கட்சி அன்பு தங்கை வெற்றி வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்களுக்கு வாக்களித்து வலிமைப்படுத்துங்கள். நாளை தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள். நன்றி, வணக்கம்.